தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பற்றி யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று திமுகவில் திடீர் தடை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விஜயை விமர்சிக்க திமுகவில் திடீர் தடை விதித்துள்ளதன் பின்னணி என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் துவங்கியதற்கு பின்பு பார்த்தோமேனால் திராவிடர் முன்னேற்ற கழகத்தை பார்த்தோமேனால் தொடர்ந்து விஜய் அவர்கள் தொடர்ந்து விமர்சித்து வரக்கூடிய நிலையில் தற் கடந்த மாதம் பார்த்தோமேனால் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் வந்து விவாதிக்கப்பட்டன. தொகுதி மறைவரை மறுவரை குறித்தும் அதே போன்று வரக்கூடிய பட்ஜெட்டில் புதிய திட்டங்களை அறிவிப்பது, ஏற்கனவே செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை விரிவுபடுத்துவது என வந்து பார்த்தோமேனால் புதிய திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்த ஆலோசனை கூட்டம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நடைபெற்றது. இதில் விஜய் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் மாவட்ட செயலாளர்களோ அல்லது த திமுக நிர்வாகிகளோ வைக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை குறித்து தொடர்ந்து வந்து திமுக வைத்த விமர்சனத்தினால்தான் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்பதாக திமுக கருதுகிறது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை விஜய் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாம் என்பதில் திமுக தொடர்ந்து பார்த்தோமேனால் கவனமாக இருந்து வருகிறது. ஏதேனும் விமர்சனம் இருந்தால் தலைமை கழகத்தில் தெரிவிக்கலாம். அங்கிருந்து கட்சி அறிவிக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து இது தொடர்பான வந்து பதிலடியோ அல்லது பேட்டியோ அளிப்பார்கள் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு பார்த்தோமேனால் மாநில கட்சியான திமுகவை மட்டுமே வந்து பார்த்தோமேனால் அரசியல் எதிரி என்று பிரகடனப்படுத்தி தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அஇஅதிமுகவோ அல்லது பாஜகவையோ கடுமையாக விமர்சனம் வைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய நிலையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். எந்த ஒரு விமர்சனத்தையோ நேரடியாக வைக்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் கட்சி தலைமைக்கு தெரிவித்தால் போதும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று உடனுக்குடன் தவெகவுக்கு பதிலளிக்க வேண்டாம், சமூக வலைதளங்களில் இவர் குறித்த கருத்துக்கள் வந்தால் புறக்கணித்துவிட்டு கட்சி பணியாற்றுங்கள். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில ஆண்டு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் அது குறித்த கவனத்தை செலுத்துங்கள், தவெகவிற்கு பதிலளிக்க வேண்டாம். தவெக வந்து பார்த்தோம்னால் பதிலளித்தால் அது நமக்கு எதிராகவே திரும்புவதற்கு வாய்ப்பு இருப்பது என்பதனால் இது போன்ற ஒரு உத்தரவினை தற்பொழுது முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை கூட்டத்தின் போது நடைபெற்ற ஆலோசனையில் மறைமுக உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார். தற்பொழுது இந்த உத்தரவு மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வந்து பார்த்தோம்னால் வந்து வாய்மொழி உத்தரவாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
சிவராமன், தமிழக பட்ஜெட்டில் என்னென்ன அறிவிப்புகளை எதிர்பார்க்கலாம்?
தமிழக பட்ஜெட் வந்து பார்த்தோம்னால் அடுத்த வாரம் வந்து பதினான்காம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதி உள்ளிட்ட இரண்டு தினங்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னால் பெண்களை கவரக்கூடிய வகையில் வந்து முக்கிய அம்சங்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், அதே போன்று பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் உள்ளிட்டவை செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் பெண்களையும் அதே போன்று இளைஞர்களையும் கவரக்கூடிய வகையில் புதிய திட்டங்களை அறிவிப்பது குறித்து தற்பொழுது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு துறை வாரியாக அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று அதற்கேற்ப அவர்களுக்கு வேண்டிய திட்டங்களை அறிவிக்கிறதற்கு தற்பொழுது நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது போன்ற ஒரு ஆலோசனையும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அடுத்த வருடம் பார்த்தோமேனால் பிப்ரவரியில் இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்ய முடியும் என்பதனால் ஒரு முழு பட்ஜெட் இந்த வருடம் தாக்கல் செய்யப்படுகிறது. திமுக அரசின் வந்து தற்பொழுது பதவிக்காலம் இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பட்ஜெட்டில் அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் உடனடியாக மக்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதனால் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியாகும் எனவும் தற்பொழுது எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே புதுமை பெண்கள், அதே போன்ற நான் முதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதை விரிவுபடுத்துவது, அதே போன்று பெண்களுக்கு பேருந்துகளில் வந்து எல்லா விதமான பேருந்துகளிலும் செல்வதற்கு அனுமதி அளிப்பது, உரிமை தொகையை அதிகப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியாகும். தற்பொழுது வரை பார்த்தோமேனால் ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே வந்து இந்த உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்பது பல்வேறு முக்கிய கோரிக்கைகளாக இருந்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பான ஆலோசனையும் நடைபெற்று வருகிறது. நிதி நிலைமையை பொறுத்து இந்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று மின்சாரம் நூறு யூனிட் வரை பயன்படுத்தினால் அதற்கு தகுந்த கட்டணம், அதே போன்று மாதந்தோறும் கட்டணம், சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் தருவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வாக்குறுதிகளும் இன்னும் திமுக சார்பில் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அது குறித்த அறிவிப்புகளும் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுவதனால் இந்த மாநில பட்ஜெட் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.